சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடி என் பொற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்கர்த்தேன் இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா இற்றைக்கு மேலில் பிறவிக்கும் முந்தன்னோடு குற்றமே யாவும் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இடம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ராமேராம மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வராணினே. ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோல பொதுவான ஜோதிட தகவல்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். நட்சத்திர வரிசையில அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில என்னென்ன விஷயங்களை தவிர்ப்பது சிறப்பு, எந்த விஷயத்தை செஞ்சா இவர்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஒரு விஷயம்லாம் வந்து நான் வந்து செஞ்சுட்டே தான் சார் இருக்கிறேன், ஆனா ஒன்றும் நடக்கல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது போன்ற தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இந்த மேசராசிக்கு. அதுல மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர நபர்கள் எதை பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு பிரயோஜனப்படாது. இன்சூரன்ஸ்னால பெரிய ரிட்டர்ன் வரக்கூடிய அமைப்பு என்பதோ, இன்சூரன்ஸ் போட்டுட்டு கட்டாமல் விட்டுறதோ, அதை பாதியில நிறுத்திட்டேன் சார் கட்ட முடியல அது பணமும் போச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்சூரன்ஸ் சரியான, அதாவது இன்சூரன்ஸ் வந்து கரெக்டாக கட்டிட்டு வந்தேன் சார், இந்த ஏஜென்ட் கட்டாத விட்டுட்டாரு, என்னோட பணம் போயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இது போன்ற இன்சூரன்ஸ் வகையில பிரயோஜனம் இல்லாமல் ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திர நபர்கள். அதே போல மோதிரம் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திர நபர்கள் போடாமல் தவிர்த்து கொள்வது சிறப்பு. மோதிரம் தொலைஞ்சு போச்சு சார், மோதிரம் கட்டாயி போச்சு, மோதிரத்துல நாளை என் கை போய் ஒரு மிஷின்ல மாட்டிக்கிச்சு, மோதிரம் வளைய மாட்டி என் கையை இழுத்து விட்டுருச்சு அப்படின்னு மோதிரம் போடுறதுனால பாதகங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த அஸ்வினி நட்சத்திர நபர்களுக்கு உண்டு. எனவே மோதிரத்தை தவிர்த்துக் கொள்வது சிறப்பு. அதே போல பெட்ரோல் பங்க், பெட்ரோல் பங்க்ல போய் வேலைக்கு சேர்ந்தேன், பெட்ரோல் ஏஜென்சி எடுக்கிறேன், பெட்ரோல் பங்க் வச்சு லாஸ் ஆகுது, பெட்ரோல் பங்க் வேலைக்கு போய் சில பிரச்சனைகளை சந்தித்தேன், இல்லை பெட்ரோல் அடிக்க போய் அந்த இடத்துல விபத்தை சந்தித்தேன், பெட்ரோல் பங்குக்கு அருகாமையில் ஒரு ஆபீஸை வச்சிருந்தேன் சார், அந்த அதனால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன், வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் பெட்ரோல் பங்குக்கு அருகாமையில் தனது வீடு இருக்கக்கூடிய அமைப்பு என்பதோ அலுவலகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு என்பதோ இல்லாமல் தவிர்த்துக் கொள்வது அஸ்வினி நட்சத்திர நபர்களுக்கு சிறப்பு.
இதெல்லாம் எதுவும் இல்லை சார், பெட்ரோல் பங்க் கிட்ட பக்கத்தில் போனால் அங்கே பெட்ரோல் பங்க் பக்கத்தில் இருக்கக்கூடிய டீ கடையில் அதிக நேரம் செலவிடுவேன் அப்படின்னு சொல்றதும் தவிர்த்து கொள்வது சிறப்பு. பெட்ரோல் பங்க் சம்பந்தப்பட்ட இடங்களில் அதிக நேரங்களை செலவிடாமல் இருப்பது இவர்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதே போல பாம்பு புற்று இருக்கக்கூடிய இடத்தில் இடம் வாங்கி வீடு கட்டுவது பொதுவாக ஆகாது. பாம்பு புற்றை இடிச்சிட்டு வீடு கட்டுறது, போர் போடுறது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா அதனால் சில பாதிப்புகள் அடையக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. அதில் முக்கியமாக இந்த அஸ்வினி நட்சத்திர நபர்கள், மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் பாம்பு புற்று சம்பந்தப்பட்ட இடத்தில் இல்லாமல் இருப்பதும், பாம்பு புற்று வழிபாடுகளே குறைத்துக் கொள்வது. புத்துக்கண்ணில் போய் சிலர்லாம் போய் வழிபாடு பண்ணி அதில் சில தோஷ நிவர்த்திக்காக புத்துக்கண்ணு வழிபாடு செய்வாங்க. ஆனால் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் நீங்கள் என்ன புத்துக்கண்ணுக்கு வழிபாடு செய்தாலும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய தன்மைகள் என்பது கிடைக்காது. இதெல்லாம் இந்த அஸ்வினி நட்சத்திர நபர்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த டெலிகம்யூனிகேஷன்ல வேலை செய்யக்கூடிய நபர்களின் தொடர்பு என்பது ஒத்து வராது. இவர்களும் டெலிகம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட, ஒயர்லெஸ் சம்பந்தப்பட்ட, இந்த டெலிவிஷனு, செல்போனு, ரேடியோ, மொத்தத்தில் டெலிகம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய படிப்புகளை இந்த அஸ்வினி நட்சத்திர நபர்கள் தவிர்த்து கொள்வது சிறப்பு. படிச்சா சார் பெருசா வேலை வரல, இல்லை படிச்சுட்டு அந்த வேலைக்கு சரியா போக மாட்டேங்கிறான் சார், இல்லை படிப்பே சரியா அந்த துறையில சேர்த்து விட்டு படிப்பே வரல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திர நபர்களாக இருப்பார்கள். இதையும் நீங்க வந்து கொஞ்சம் பார்த்து அதற்கேற்ப படிப்புகளை தேர்ந்தெடுத்து கொள்வது இந்த அஸ்வினி நட்சத்திர நபர்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். மேலும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அடிக்கடி மன அழுத்தம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிட்டு ரொம்ப ரிஜிட்டாவே இருப்பாங்க. மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இந்த அஸ்வினி நட்சத்திர நபர்களுக்கு வந்து உண்டு. ஒன்னா இவங்க அந்த அமைப்புல இருப்பாங்க, இல்லைன்னா இவங்களுடைய தாயார் அந்த அமைப்புல இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல விஷ ஜந்துக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு போறப்போ நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். காட்டுல ட்ரெக்கிங் போறேன், காட்டுல தங்கியிருக்கேன், ஃபயர் கேம்ப் பண்றேன், இந்த விஷ ஜந்துக்கள். அதே போல வீட்லயே பாத்தீங்கன்னா சிலர்லாம் பாத்தீங்கன்னாக்கா வீடு சேஃப்டியா எல்லாம் வச்சிருப்பாங்க. இந்த வீட்டோட ட்ரைனேஜோட அவுட்புட் வந்து வெளியில இருக்கக்கூடிய அமைப்புல அதுக்கு ஒரு கவர், அந்த ட்ரைனேஜோட அவுட்புட்டுக்கு வந்து ஒரு மூடி போட்டு தண்ணி மட்டும் வெளியே போகக்கூடிய அமைப்பு, இந்த வெளியில இருந்து உள்ள எந்த ஜந்துக்களும் வராத அமைப்பை செய்யாமல் அதனால் சில விஷ ஜந்துக்கள் இவர்களுடைய வீட்டுக்கு வந்து விடக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டு. விஷ ஜந்துக்களின் தீண்டலுக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு என்பது இந்த அஸ்வினி நட்சத்திர நபர்கள் அந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும்.
ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தோல் நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது சிறப்பு. சில பெண்கள் ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால் அவருக்கு வரக்கூடிய கணவருக்கு நெருக்கடியான காலகட்டத்தை நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது சிலருக்கு உண்டு. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஈஸியா இன்ஃபெக்ஷன், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் என்பது இவர்களுக்கு ஈஸியா ஏற்பட்டுரும். அந்த விஷயங்களில் இந்த அஸ்வினி நட்சத்திர நபர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த அஸ்வினி நட்சத்திர நபர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ந்து செய்து வருவதும், விநாயகர் வழிபாடு தொடர்ந்து செய்து வருவதும், பிரத்யங்கரா தேவி வழிபாடு, வாராகி தேவி வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, இது போன்ற தெய்வங்களை தொடர்ந்து வழிபாடு செய்து வருவது இவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இதில் செய்யக்கூடாது என்ற விஷய சொல்லப்பட்ட விஷயங்களை இவர்கள் தவிர்த்து கொண்டு செயல்படுவது இவர்களுக்கு வாழ்க்கையில் பிரயோஜனமாக இருக்கும். அடுத்தது மேசராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரம். இப்ப பரணி நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து டேமுக்கு போகக்கூடாது. இந்த நீர்நிலைகள் தேங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்றால் இவர்களுக்கு தொந்தரவு என்பது வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல சிலர்லாம் பார்த்தீங்கன்னா துளசி மாலை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை, இயல்பாவே மாலை போடுற காலம்னு இல்லாம இயல்பாவே துளசி மாலை போட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த பரணி நட்சத்திர நபர்கள் அந்த மாதிரி துளசி மாலை போடுவதை தவிர்த்துக் கொள்வது சிறப்பு. துளசி மாடங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கும் சென்று துளசி மாடத்தை வழிபாடு செய்வதையும் தவிர்த்து கொள்வது சிறப்பு. நீங்க பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு கோரிக்கையை வேண்டிக் கொண்டு துளசி மாடத்தை என்னதான் சுத்தினாலும் அது சற்று நிறைவேறக்கூடிய தன்மை என்பது கிடைக்காது. இவர்கள் அடிக்கடி தையல் மிஷின், இவர்களுடைய வீட்டில் தையல் மிஷின் வைத்துக் கொள்வதை தவிர்த்தல் சிறப்பு. அல்லது அடிக்கடி இவர்கள் பார்வையில் தையல் மிஷின் படாமல் இருப்பது சிறப்பு. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் கடை வச்சிருப்பாங்க. அந்த ஹோட்டல் கடையில பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கேலண்டரை மாட்டி வச்சுக்குவாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட கேலண்டர்களை வீட்டில் அல்லது அலுவலகத்தில் அல்லது தொழில் செய்யக்கூடிய இடங்களில் நிறைய கேலண்டரை மாட்டி வைக்க கூடாது. அதுல முக்கியமா இந்த பரணி நட்சத்திர நபர்கள் இந்த மாதிரி கேலண்டரை நிறைய மாட்டக்கூடாது. கேலண்டரை அடிக்கடி பார்ப்பதோ அல்லது கேலண்டரை இவங்க போய் கிழிக்கிறதையோ தவிர்த்து கொள்வது சிறப்பு.
அதே போல தற்கொலை செய்த நபர்கள், எஸ்பெஷலி அதில் ஹேங்கிங் தூக்கு போட்டு தற்கொலை செய்த நபர்கள், இவங்களோட இறப்பிற்கு சென்று கலந்து கொள்ளக்கூடாது. அந்த நபர்களை சென்று பார்க்கக்கூடாது. இங்க பக்கத்துல ஒருத்தங்க தூக்கு போட்டாங்க, இல்லை ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அதை உடனே இவங்க போய் பார்க்கக்கூடாது. அல்லது அது போன்ற நிலையில் தன் உயிரை மாய்த்து கொண்ட நபர்களை சென்று பார்ப்பதை தவிர்த்து கொள்வது சிறப்பு. இந்த பரணி நட்சத்திர நபர்கள் ஜோதிடத்துறையில் இருந்தால் வேறொரு ஏதாவது ஒரு வருமான சோர்ஸை வச்சுக்கணும். ஜோதிடத்தை மட்டும் நம்பி ஜோதிடரா உக்காந்தா பிரயோஜனம் இருக்காது. இந்த பரணி நட்சத்திர நபர்கள் ஜோதிடம் பார்த்து அதன் மூலம் வாழ்க்கையில் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு என்பது குறைவாகத்தான் இருக்கும். எனவே அந்த ஜோதிடத்தை முழு நேர தொழிலாக வைத்துக் கொள்ளாமல் ஜோதிடராக இருப்பதை தவிர்த்து கொண்டு வருமானத்திற்கு வேறு வழியை பார்த்துக் கொள்வது சிறப்பு. நல்ல திறமையா ஜோதிடத்துல சார், நல்லா எனக்கு நல்லா எல்லா ரூல்ஸும் தெரியும் சார், எல்லா திறமைகளும் உண்டு ஜோதிடத்துல. ஒண்ணுமே தெரியாதவங்களாம் யூடியூப்ல வீடியோ போட்டுக்கிட்டு பெரிய பெரிய வகுப்புகள் நடத்துறங்கிற பேர்ல நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க சார். இல்லை ஜோதிடம் பா பார்த்து தன்னுடைய விளம்பரத்துல வந்து ஜோதிடத்துல நிறைய சம்பாதிக்கிறாங்க சார். என்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்துட்டு போனான் சார், இல்லை என்கிட்ட வந்து ஜோதிடம் எனக்கு வருமா வராதான்னு புலம்பிட்டு இருந்த பையன் சார், இன்னைக்கு பெரிய அளவில் வந்து சம்பாதிக்கிறாங்க சார். என்னால் நான் சொல்லி கொடுத்து வளர்ந்தவங்களாம் நிறையா இருக்கிறாங்க சார், என்னால் சம்பாதிக்க முடியல சார், ஜோதிடம்ங்கிறது எனக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர் இந்த பரணி நட்சத்திர நபராக இருப்பார். அதனால ஜோதிட ஜோதிடராக பரிமளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குறைவு. அதே போல முக்கியமான சம்பவ காலகட்டங்களின் போது அத்தியாவசியமாக அணிய வேண்டிய நேரங்களில் அணியலாம். மற்ற நகரங்களில் நேரங்களில் தேவையில்லாமல் வேட்டி அணிவதை இவர்கள் தவிர்த்து கொள்வது சிறப்பு. அதே போல மம்பட்டி, கடப்பாறை போன்றவைகளை தேவையில்லாமல் இவர்கள் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. கடப்பாறையை காலில் போட்டுக்கிட்டு சார், மம்பட்டியில் காலில் வெட்டிக்கிட்டு சார், காயமாகி போச்சு சார்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த பரணி நட்சத்திர நபர்களாக இருப்பார்கள். ஒரு காடு இருக்குது, ஒரு சொத்து வாங்கியிருக்கிறோம், அந்த சொத்துல ஒரு வீடு ஒரு லேண்ட் வாங்கியிருக்கிறோம், அது ஒரு கிளீன் பண்ணுறங்கிற பேரில் இந்த மம்பட்டி கடப்பாறை யூஸ் பண்ணால் இவர்களுக்கு அதில் நெகட்டிவ் நடக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. சொத்து பரிமாற்றம் நடந்தாலே, சொத்து வாங்குறது சொத்து விற்கிறது, அந்த காலகட்டங்களில் இவர்கள் இந்த பரணி நட்சத்திர நபர்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
இதெல்லாம் இப்ப மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி பரணி ரெண்டுக்கும் சொல்லியிருக்கோம். மேசராசி நபர்களுக்கு பொதுவாகவே அஸ்வினியா இருந்தாலும் பரணியா இருந்தாலும் மேசராசியில் பிறந்த நபர்களுக்கு கடகராசியில் பிறந்த நபர்களின் கூட்டு அப்படிங்கிறது ஒத்து வராது. அதே போல சில நட்சத்திரங்களின் உடைய சகவாசத்தையும் இவர்கள் குறைத்துக் கொள்வது இவர்களுக்கு சிறப்பான நபராக இருக்கும். உதாரணமா கடக ராசியில் இருக்கக்கூடிய பூச நட்சத்திர நபரோட இவர் அதிகமாக நெருக்கம் பாராட்டாமல் இருப்பது இந்த மேசராசி நபர்களுக்கு சிறப்பு. இது போல குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் உண்டு, அதனை அனுசரித்து செயல்படுவது சிறப்பு. அதே போல மேசத்திற்கு மிருகசீரிச நட்சத்திர நபர்கள் அவர்களால் வாழ்க்கையில் ஒரு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது உண்டு. இது போல இன்னும் சில நட்சத்திரங்கள் உண்டு. அதுபோல அந்த நட்சத்திரங்களை அறிந்து கொண்டு அவர்களை வாழ்க்கையில் எந்த நட்சத்திரம் நமக்கு நல்லா, எந்த நட்சத்திர நபர்கள் எந்த ராசி நபர்கள் நமக்கு நல்லது செய்ய காத்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டும், எந்த நட்சத்திர நபர்களுடன் நாம் எவ்வளவுதான் சரியாக இருந்தாலும் அவர்களால் பிரச்சனை ஏற்படுது என்பதை அறிந்தும் அவர்களை சேர்க்க வேண்டியவர்களை சேர்த்து வைத்தும் விலக்கி வைக்க வேண்டியவர்களை விளைத்து விலக்கி வைத்தும் செயல்பாடு கொள்வது இந்த மேசராசி நபர்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். முரட்டுத்தனமான பிடிவாத குணமுள்ள யார் சொல்வதையும் கேட்காமல் செயல்பாடுகளை சற்று குறைத்து கொண்டு செயல்படுவது இவர்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும் என்று கூறி, விரைவில் ரிஷபராசி நபர்களுக்கு உண்டான நட்சத்திர கிருத்திகை ரோகிணி இந்த நபர்களுக்கு அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, நமஸ்காரம்.